வணக்கம். திமிரி தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக விருது வழங்கும் விழா. தலைமை சாவா லோகநாதன், வரவேற்புரை மகேஸ்வரி, ராஜி திருவண்ணாமலை கனகசபா, முசிறி சதாசிவம், திமிரி வெங்கட்ராமன், திமிரி ஜோதிலிங்கம், திமிரி விஜயகுமார், திமிரி இங்கு தமிழன்னை விருது வழங்க வந்திருக்கிறார்கள். நம்மை நாம் அனைவரும் அன்னையாக நினைக்கும் நம் பிரீத்தி மேம் அவர்களுக்கு இந்த விருதடைய வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம், அதான் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தது. இப்போ இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அப்படின்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் தமிழ் இலக்கிய பேரவைன்னு ஒரு அமைப்பு ஒரு முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வரோம். நிறைய தமிழ் சேவைகள் செய்வோம். அதோ அதன் கூடவே வந்து மருத்துவ முகாம், அந்த மாதிரியான சில விஷயங்கள், மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த சில விஷயங்கள், மாணவர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் அவர்களுக்கு போட்டிகள் வைத்து அவர்களை ஊக்கப்படுத்தி வருகின்ற செயல், இப்படிப்பட்ட செயல்களோடு நம்முடைய மாவட்டம், நம் பக்கத்து மாவட்டங்களில் கல்விக்காக சேவை செய்பவர்களை அழைத்து அவர்களுக்கு விருது கொடுப்பது, சமூக சேவை செய்வார்கள் அவர்களை அழைத்து அவர்களை விருது கொடுப்பது, இது போன்ற ஒரு நல்ல விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகின்றோம். திருவள்ளுவர் விருது, தமிழன்னை விருது, சான்றோர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பல்வேறு விருதுகளை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு உள்ளபடியே நாங்கள் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு சாதனையாளர்களுக்கு, பல்வேறு அறிஞர் பெருமக்களுக்கு நாங்கள் விருதளித்தோம். அது எங்களுக்கு விருதாக தெரிந்தது. அவர்கள் செய்த சாதனைகளுக்கு நாம் விருது கொடுத்தோம், நாங்கள் பெருமைப்பட்டு கொண்டோம். ஆனால் உள்ளபடியே அந்த விருதுக்கெல்லாம் மகுடம் வைத்தார் போல உங்களுடைய நம்முடைய உள்ளபடியே மறுவாழ்வு கொடுக்கின்ற அடுத்த பிறவின்னு கூட நான் சொல்லுவேன், நமக்கெல்லாம் அடுத்த பிறவியை கொடுத்து கொண்டிருக்கின்ற திருமதி பிரித்தி சீனிவாசன் அவர்களுக்கு அவர்களுடைய சேவையை பாராட்டி நாங்கள் செய்வது ஒரு சிறிய விருதுதான், இருந்தாலும் அதை நாங்கள் மனமா மனதார, இது எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா செல்வி செல்வி பிரீத்தி சீனிவாசன் அவர்கள் எங்க ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் பார்வையாளர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். அவர்களை அங்கே அழைத்து அங்கே கொடுப்பதாகத்தான் முதல்ல நாங்கள் திட்டமிட்டோம். பொதுவாக விருதுன்னு சொன்னாவே இன்னைக்கு மலிவாக போச்சு ரொம்ப.
பொதுவாக சரி அவர் கூப்பிடுங்க, அவருக்கு ஒரு விருது கொடுப்போம். ஏன்னா விருது கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்ப்பார்கள். பொதுவாக இப்போ விருது அப்படி தான் நடக்குது. இன்றைக்கி ஒரு டாக்டர் பட்டம்னா ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், ஒரு டாக்டர் பட்டம் வாங்கலாம். நான் போட்டலாம் முனைவர் சதாசிவம் அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருந்தால் போதும் இப்போதைக்கு. அந்த அளவுக்கு விருதுகள் மலிவாகி விட்டது. ஆனால் உண்மையாகவே நாம் ஒரு விருதை வழங்குகிறோம் என்று சொன்னால் பெறுபவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும், தருபவர்களும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இது சரியான நபருக்கு சரியான நேரத்தில் நாம் வழங்கியிருக்கிறோம் என்ற பெருமை எங்கள் தமிழ் இலக்கிய பேரவைக்கும் உண்டு. அதை பெறுகின்ற அன்னையாகவே நீங்கள் போற்றிக் கொண்டிருக்கின்ற செல்வி பிரீத்தி சீனிவாசன் அவர்களுக்கும் அந்த மனநிறைவு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி உள்ளபடியே நாங்கள் அதை தேர்ந்தெடுத்து அவர்களிடத்தில் தொலைபேசியில் நாங்கள் தகவல் சொன்னேன், அம்மா உங்களுக்கு இந்த விருது வழங்கலாம் என்று இருக்கிறோம், நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொன்ன உடனே, இருக்கட்டும் சார், எனக்கெல்லாம் எதுக்கு விருது, அவங்க சொன்னது இதுதான். நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்தோம். பார்த்த உடனே அந்த சேவை ஒரு மகத்தான சேவை, சாதாரண சேவை அல்ல அது. அப்படி ஒரு அற்புதமான அந்த சேவை செய்கிற உங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக எங்கள் மேடையில் எங்கள் ஊருக்கு இது பெருமை, எங்கள் தமிழ் இலக்கிய பேரவைக்கு மட்டுமல்ல, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஏதோ உங்களை பெருமைப்படுத்துவது மட்டும் எங்கள் நோக்கமல்ல, இப்படிப்பட்ட செயல்களை, அரிய செயல்களை திருவண்ணாமலையில் ஒருத்தர் செய்து கொண்டிருக்கிறார் என்று மக்களுக்கு தெரிந்தால் இன்னும் சில வகையில் உங்கள் உங்களுடைய அமைப்புக்கும் அந்த சோல்ஃப்ரீ அமைப்புக்கும் ஒரு நல்ல நேம் கிடைக்கும், நிறைய பேர் வந்து பலனடைவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் என்றெல்லாம் சொன்னேன். அவர்கள் சொன்ன ஒரு அந்த ஒரு வார்த்தை, சார் எல்லாம் சரி, நான் யாருனே தெரியாது, எனக்கு நீங்கள் விருது கொடுக்குறேன்றீங்க, அதை விட ஒன்று செய்யுங்க, நீங்கள் முதல்ல எங்கள் சோல்ஃப்ரீ அமைப்புக்கு வாங்க, எங்களுடைய செயல்பாடுகளை பாருங்க, பார்த்துட்டு இந்த விருதுக்கு நான் தகுதியுடையவளா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் விருது கொடுங்கன்னு சொன்னாங்க. உள்ளபடியே இன்னைக்கு பணத்தை கொடுத்தெல்லாம் விருது பெறுகிறார்கள், வாங்குகிறார்கள், பெறுவதில்லை. பணத்தை கொடுத்து விருது வாங்குகிறார்கள். ஆனால் அந்த விருதே இன்றைக்கு திருவண்ணாமலையை நோக்கி, திருவண்ணாமலையை நோக்கி கிரிவலம் செல்வதற்காக தான் மக்கள் படையெடுப்பார்கள். எங்கெங்கிருந்தெல்லாம் வராங்க திருவண்ணாமலைக்கு. ஆனால் ஒரு விருது வழங்குவதற்காக திமிரி தமிழ் இலக்கிய பேரவை, நாங்கள் மொத்தம் நூற்றி இருபது உறுப்பினர்கள் இருக்கோம். எனக்கு இப்படிலாம் தெரிஞ்சிருந்தா எல்லாம் இன்னொரு நாளைக்கு ரெண்டு ஒரு ரெண்டு பஸ் வச்சுட்டு இந்த மொத்த உறுப்பினர்கள் நான் அழைச்சிட்டு வந்திருக்கலாம். சரி, அது காலம் கடந்துக்கிட்டே போகுது, அதனால் அது அந்த செயல் இன்னொரு நாளைக்கு நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி உள்ளபடியே இந்த இடத்துல இவர்களுக்கு நாங்கள் இந்த விருதை திமிரிலே வழங்கிவிட்டோம். அங்கே வந்து வருகை தந்த ஒரு சிறப்பு விருந்தினர்கள் அவருடைய திருக்கரங்களால் பெற்றுக்கொள்ளுமாறு அதை வழங்கிவிட்டோம். இதுதான் நேரில் கொடுப்பதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளபடியே உங்களெல்லாம் பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சாதாரண விஷயம் இல்லைங்க. அதாவது இப்போ நிறைய நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. நம்ம வீட்டில் கூட கொஞ்சம் சலிப்பாயிடும். கொஞ்சம் ஒரு தலைவலி, அம்மா கொஞ்சம் தைலம் எடுன்னு சொன்னாவே மனைவி கோச்சுக்குவாங்க, அங்கே இருக்க போய் எடுத்துக்கன்னுவாங்க. கொஞ்சம் தண்ணி குடுமான்னு சொன்னால் அந்த தண்ணி போய் குடிக்க முடியாது அவனால கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு வேலை பளு, அதில் கொஞ்சம் சலிப்பு வரும். ஆனால் இவ்வளவு பேரையும் ஒரு அடுத்த ஒரு பிறவியாகவே இதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்தவித சலிப்பும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், அந்த உள்ளார்ந்த ஒரு ஈடுபாட்டோடு செய்கின்றார்கள் என்று சொன்னால் இது நாங்கள் கொடுக்கிறது உள்ளபடியே பாரத ரத்னா விருதே கொடுக்கலாம். இது அரசு, மத்திய அரசினுடைய கவனத்துக்கு இது செல்ல வேண்டும். இப்போ எதுக்கெல்லாமோ விருது கொடு, நல்லா நடிச்சுட்டா ஒரு நடிகை நடிக்கிறாங்க, ஏன்னா அவங்க பணத்தை கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு சினிமாவில் நடிக்கிறாங்க. நடித்த உடனே ஒரு நல்ல ஏதாவது ஒரு டைலாக் பேசினா உடனே அவங்கள கூப்பிட்டு ஒரு விருது, பெரிய விருது ஜனாதிபதி கையால் கொடுக்குறாங்க. அது எதுக்கு தான் அதை கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஒரு நடிகருக்கு விருது கொடுக்குறாங்க. இல்லை, இது போன்ற சேலை செம்மல்களுக்கு விருது கொடுத்தால் அந்த விருதுக்கு பெருமையாக இருக்கும். இதெல்லாம் அரசனுடைய கவனத்துக்கு செல்லணும். அதெல்லாம் செல்லணுங்கிறதுக்காக தான் நாங்கள் மட்டும் வந்து கொடுத்தா சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையின் அடையாளங்களில் ஒருவராக இருக்கின்ற எங்களுடைய மதிப்பிற்குரிய வெங்குசாமி நாயுடு பள்ளியினுடைய தாளாளர் திரு சின்ராஜ் ஐயா அவர்களை, எங்களுடைய குடும்ப நண்பர், எங்க நிறைய தமிழ் அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அமைப்புகளிலே தன்னை உறுப்பினராக இணைத்துக் கொண்டு பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார் ஐயா அவர்கள். அதனால தான் அவரை நாங்கள் கூட்டிட்டு வந்தோம். ஏன்னா அவருடைய முன்னிலையில் நாங்கள் இதை செஞ்சால் அது எங்களுக்கும் பெருமை, இவர் மூலமாக இன்னும் இது பரவலாக்கப்படும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையிலே இந்த ஏற்பாடு இங்கே செய்திருக்கிறோம். கொஞ்சம் விரைவாக நம்ம முடிச்சுக்குவோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவது, பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் கலந்து கொண்டாலும் இதில் பங்கு பெறுவது எங்களுக்கு உள்ளபடியே ஒரு மனம் நிறைந்த ஒரு நிகழ்வாக நாங்கள் இதை கருத்தில் கொள்கிறோம். இப்பொழுது தமிழன்னை என்ற விருதை இப்பொழுது அம்மையார் அவர்களுக்கு இப்பொழுது வழங்குகிறோம். திமிரி தமிழ் இலக்கிய பேரவை முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முத்தமிழ் விழா தமிழன்னை விருது. தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே. கொஞ்சம் கவனிங்க. தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, இதை புரிந்து கொண்ட ஒருவனைப் போல் மனிதன் வேறில்லை. தேசிய நீச்சல் வீராங்கனையாகவும் மாநில கிரிக்கெட் வீராங்கனையாகவும் சிறகடித்து பறந்தவர். தன் சிறகொடிந்து போனாலும் தன் சிறகொடிந்து போனாலும் மனம் ஒடிந்து போகாமல் உடல் நலிந்த பலருக்கு உயிர் கொடுக்கும் கடவுள் soulfree inspire சென்டரின் இணை நிறுவனர் பிரீத்தி சீனிவாசன் அவர்களை போற்றி பாராட்டி தமிழன்னை என்ற இந்த சீரிய விருதினை வழங்கி திமிரி தமிழ் இலக்கிய பேரவை பெருமை கொள்ளுகிறது.
மகத்தான செயல், மக்கள் பணி மகத்தான செயல் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்கின்ற பணி மகத்தான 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 எத்தனையோ மகத்தான பணி என்று சொல்லலாம். உண்மையிலே இது மிகவும் பாராட்டத்தகுந்தது. அம்மா அவர்கள் முன்வந்து இந்த பணியை செய்துள்ளார்கள். அவர்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அநேகமாக நவம்பர் அல்லது டிசம்பரில் என்னுடைய மகன் மகள் சிங்கப்பூரில் இருக்கிறார்கள். அவர்கள் டிசம்பரில் வருவதாக இருக்கிறது. அப்பொழுது இங்குள்ள மிக முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு, அதே போன்று நான் சதாசிவம் அவர்களையும் கூப்பிட்டு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியை செய்து எங்களால் முடிந்த ஒரு தொகையை அதற்கு வழங்க வேண்டும் என்று என்னுடைய மனதில் பட்டது. அதை கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் விரைவில் நன்றாக குணமடைந்து வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
தான். சதாசிவம் அப்படின்ற உங்களோட பேரு சம்ஹவ் இங்கே எல்லாமே இந்த மலை தான் எங்களுக்கு. அருணாச்சலேஸ்வரர், அந்த அருண் அச்சலா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து அருண்னா லைட், ஒளி, அச்சலாங்கிறது நகராத என்றுமே எப்பவுமே இருக்கிற லைட். ஸோ அந்த அருணாச்சலேஸ்வரர் பாதத்தில் நம்ம இங்கே இருக்கோம். ஸோ இங்கே நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த அவார்ட் கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி சார். நீங்கள் கெங்குசாமி நாங்கள் ஸ்கூல், அவ்வளோ பெரிய ஸ்கூலோட சேர்மன் நம்மளை தேடி வந்திருக்கார் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. நீ இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நம்ம போய் நின்னோன்னா ஆறு மாதம் நிற்போமோ என்னமோ, பட் அவராக வந்து நம்மளை தேடி இவ்வளோ தூரம் அவார்ட் கொடுக்க வந்திருக்காரு. ஸோ தமிழ் இலக்கியத்தை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, பட் சின்ன இதுவாக ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். எஜுகேஷன் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம படிக்கும்போது நம்ம என்ன கற்றுக்கிறோமோ, என்ன வாழ கற்றுக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு எல்லாமே அப்புறம் கை கொடுக்கறது. படிப்பு இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படணும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஸ்கூல்ஸில் நிறைய மாதிரி மாற்றுத்திறனாளிகள் போகும்போது அவங்களுக்கு போகிறதுக்கு வழியே இல்லாமல் ஆயிடுறது. Schools are not accessible. And நீங்கள்லாம் ஏன் படிக்க, நான் வந்து ஸ்கூல் முடிக்கும்போது யூஎஸில் படித்து முடித்தேன். அப்போது வந்து நூறு சதவீதம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அதில் டாப் டூ பர்சன்டில் இருந்தேன். ஆனால் இங்கே வந்து காலேஜில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணால் லிஃப்ட் இல்லை, ரேம்ப் இல்லை, பதினஞ்சு நாள் ப்ராக்டிக்கல் கிளாஸ் இருக்குது, உங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஏன் படிக்க வந்தீங்க அப்படின்னு கேட்குற உலகமாக இருக்குது. இந்த உலகம் மாறணும்னு நான் உங்ககிட்டலாம் விண்ணப்பிக்கிறேன். Because எல்லா ஸ்கூல்லையும் இப்போ வந்து நூறு பெண்களில் ஆறு பெண்கள், அதாவது மாற்றுத்திறனாளி பெண்ணில் only six percent even get to go to school. நூறு பெண்ணில் நைன்டி ஃபோர் பொண்ணு வீட்டில் தான் இருக்கணும். அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி ஏற்படும்? அவங்களுக்கு படிப்பு கிடைக்கலன்னா என்ன ஆவாங்க? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறணும். அதுக்கு உங்களை மாதிரி படித்தவங்க, பெரிய நிலையில இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மாற்றத்தோட ஒரு இதுவாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார் வந்து இனிஷியலாக பேசும்போது திருமதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை இல்லை செல்வி அப்படின்னு நம்ம மாற்றினோம். பட் அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம நாட்டில் ஒரு கல்ச்சுரலாக ஒரு பெண் பின்னாடி ஒரு ஆண் இல்லைன்னா அவங்க செயல்படவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு இது வளர்த்துருக்காங்க. பட் அதுக்கு மாறா நான் இருக்கேன். என்ன மாதிரி நிறையா பேர் இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படக்கூடிய எத்தனை ஆண்கள் பின்னாடி அந்த பெண் இருக்கிறதுனால தான் அவங்களால வாழ்க்கை வாழ முடியும். அவங்க வீல் சேர்ல வந்துடுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு சேவையும் அந்த பெண் தான் செய்கிறா. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நான் எல்லாருக்கும் உங்களோட சார்பாக தான் நான் இந்த அவார்டை ஏற்றுக்கிறேன். நீங்கள் இருக்கிற ஒரு ஒரு அம்மா, ஒரு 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 அக்கா, ஒரு ஒரு அம்மா, ஒரு ஒரு ஒய்ஃப், உங்கள் எல்லாருக்கும் தான் இந்த அவார்ட் போய் சேருது. பட் இருக்கிறதுக்குள்ள பெரிய தமிழ் தாய் என்னோட அம்மா. அவங்களுக்கு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது. எத்தனையோ சர்ஜரி, ஹார்ட் சர்ஜரி, முட்டியில சர்ஜரி, அவங்க உடம்புல கிழிக்காத இடமே இல்லை. ஆனா இன்னி வரைக்கும் அவங்க இல்லைன்னா நான் வாழ முடியாது.
அவங்க தமிழ்ல அவ்வளோ எழுதுறாங்க. அவங்க வந்து கிருஷ்ணரோட பக்த, அவங்க எழுதுற அவ்வளோ அழகழகா எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஆக்சுவலாக உண்மையாக இந்த தமிழ் தாய் விருது கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க சார்பா இந்த மாதிரி வீல் சேர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணும், இப்போ இங்க இருக்காங்க மகேஸ்வரி, இவங்க வீல் சேர்ல வந்தாலும் அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க தான் தாயா இது பண்றாங்க, அவங்களுக்காக அவங்க தான் போராடுறாங்க. அந்த அப்பா விட்டுட்டு போயிடுவான், ஆனா அந்த தாயா இருக்கிறவன் என்னைக்குமே விட்டுட்டு போக மாட்டான். ஸோ இந்த மாதிரி வந்தக்கூடிய பசங்கள்ல எத்தனை பேர் வந்து அவங்க அப்பா வந்து நீ இந்த பையனை கொன்னுடு, இல்லைன்னா நான் உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நான் எத்தனையோ அம்மா பார்த்துருக்கேன். அந்த ஒரு ஒரு எல்லாத்தையும் இழந்து தன் குழந்தைக்காக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாற்றுத்திறனாளியோட அம்மாவா இருக்கிறவ அத்தனை பேர் சார்பிலையும் எங்க அம்மா சார்பிலையும் மகேஸ்வரி மாதிரி இருக்கக்கூடிய வீல் சேர்ல இருந்தாலும் நான் என் குடும்பத்தை பாதுகாப்பேன், என் குழந்தைங்களை காப்பாற்றுவேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு தாய்க்காகவும் அவங்க எல்லாரோட சார்பிலையும் நான் இந்த விருது வாங்கிக்கிறேன். Thank you.